மழை இருபத்தி ஐந்து. ப்ரொஃபஸர் கிருஷ்ணச்சந்தர் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வந்ததும் அவரின் முன் வந்து நின்றாள் Madhuvarshini. Hey Madhu, miss you peoples lots yeah, என்ன டல்லா இருக்க என்று பூமிநாதன் கேட்க, சற்றே ஓய்ந்த தோற்றத்துடன் நின்ற அவளை ஆதூரத்துடன் பார்த்த கிருஷ்ணச்சந்தர் ஆங்காங்கே அலுப்பாய் உட்கார்ந்து இருந்த தம் மாணவர்கள் அனைவரையும் ஓர் பார்வையால் அளந்துவிட்டு, ரொம்ப சிரமமாக இருந்ததா சில்ட்ரன்? அதான் கேஸ் அவ்வளவு தயங்கினார் போல, அதை கவனத்திலேயே வைக்காம உங்களை அங்கே அனுமதிச்சு தப்பு பண்ணிட்டேன் என தன் ஆதர்ஷ நாயகன் வருந்துவது பொறுக்காத விஷ்ணு, சச்ச ஏன் சார், நாங்கள் தான் ஒரு ஆர்வத்தில் தெரியாமல் கிளம்பிட்டோம், ஆனால் நிறைய நல்ல எக்ஸ்பீரியன்ஸும் சார் என்றவாறு மதுவை பார்க்க, அவளும் அவனின் பார்வை புரிந்து அவரை சமாதானப்படுத்துபவளாய், ஆ ஆமாம் sir, Kurinji flowers, deep forest, organic farm எல்லாம் பார்த்தோம். அப்புறம் ஒரு எலிஃபண்ட் காஃப் ரெஸ்கியூ லைவா, ஹெலிகாப்டர் ரைடு கூட என்று வரவழைத்த உற்சாகமாய் சொல்லி வந்தவள் அப்படியே நிறுத்தி அமைதியாக, கிருஷ்ணச்சந்தர், ம் என் ஸ்டூடெண்ட்ஸ் என்றாலும் நீங்கள் மெச்சூர்டு, ஓரளவுக்கு மேலே கட்டுப்படுத்த முடியல. லைஃப்னா எல்லாம் தானே பார்க்கணும், நல்லதும் கெட்டதும். ஓகே, ஆல் is well என்றவாறு நகர முற்பட, சார் என மெதுவாக அழைத்தவள், I am feeling sick, நான் ஊருக்கு போகட்டுமா என கேட்டாள். என்னாச்சு மது, டாக்டர்கிட்ட போகலாமா என்று அவசரமாக கேட்டான் பூமிநாதன். அவனின் பிரதிபலன் எதிர்பாராத வெள்ளை அன்பு கண்ணை கரிக்க வைக்க, நோ வத்சு, உடம்புக்கு ஒன்றுமில்ல, I am feeling want my home, that sick என்றாள். அப்போது அங்கே இருந்த ரோஹித், ஆமாம் அஞ்சலி பாப்பா அம்மாவை தேடுது என்றவன், இங்கே ஒரு அப்பாவி மனுஷனை கிறுக்க பிடிக்க வச்சுட்டு என்ன முனங்க. அருண், என்ன ப்ரோ சொல்கிற, யார, பூமியா என்ன? அடே அப்டேட் ஆகாத ஜாவாருன்னு உனக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா என்றவன், ஓ நீயும் லைஃப் லவ் ஃபீலிங்கில் சுற்றுறல்ல, மறந்துட்டேன் எனவும், லவ்வா ஏன்டா நீ வேற என்றவன் லேசாக வழிந்தானோ ம் என்றவாறு அவனை ஏற இறங்க பார்த்த ரோஹித் தன் அலைபேசியில் கவனமானான். மது அவனை திரும்பி முறைத்துவிட்டு கேசிபுரம் திரும்பி, சார் நான் போயிட்டு சீக்கிரங்கா வந் வர வர பார்க்குறேன் என்று திணறியபடி சொல்லவும் கூர்ந்து கவனித்த கேசி லேசாக சிரித்து, டாக்டரை டெல்லியில் அப்ளை பண்ணியிருக்க, கண்டிப்பாக கிடச்சிடும், அப்போ என்ன பண்ணுவ, don't be childish என.
அத்து என திணறியவள், அதுக்கு அங்கேயே இருக்கணும்னு இல்லை இல்லை சார், பேப்பர் ப்ரெசன்டிங் டைம் போனால் போதும்ல எனவும், நோ மது என்று ஏதோ சொல்ல வந்தவர் நிமிர்ந்து அவளின் கெஞ்சுதலான பார்வையில் நிறுத்தி, then your wish, but be bold and face your life always என, சரியா சொன்னீங்க சார், மண்டையில் கொட்டி சொல்லுங்க, உரைக்குதா பார்ப்போம் என்று முணுமுணுத்தான் விஷ்ணு. It's okay guys, இன்னைக்கு ஒர்க்ஸ் எல்லாம் பூமிகிட்ட இருக்குது, ஃபைலிங் பண்ணுங்கள், அப்போ தான் நாளைக்கு காலையில் சரியாக இருக்கும் எனவும், ரோஹித் நான் பண்ணுறேன், இங்கே எல்லாரும் மயக்கத்தில் சுற்றிக்கின்னு இருக்கானுங்க, அப்புறம் டபுள் வேலையாயிடும் எனவும் கண்களை சுருக்கி பார்த்த கேசி தன் வழக்கமான தலையசைப்பு மற்றும் முறுவலுடன் அறைக்குள் சென்றார். அப்போது அங்கே மேஜை துடைத்தி கொண்டிருந்த செண்பகா, என்ன மது பாப்பா, அக்கா அக்கான்னு வாய் நிறைய கூப்பிட்டு இப்போ வீட்டு ஞாபகம் வந்துடுச்சுன்னு கிளம்புறேங்கிறியே, நான் உங்ககிட்ட ஆராய்ச்சி வார்த்தைங்க எல்லாம் கற்றுக்கிடலாம்னு எம்பூட்டு ஆசையாக இருந்தேன், போ பாப்பா என அருகில் சென்று அவரை அணைத்து கொண்டவள், அச்சோ அதுக்காதுக்கா, நான் சின்னதுலேயே இருந்தே ரொம்ப எங்கேயும் போய் தங்கினதில்லை, மீயும் நான் ரொம்ப சேட்டை பண்ணுறேன்னு நானி தாதி வீட்டில் கூட தனியாக இருக்க விட்டதில்லை, அதான் என்றவளின் கண்கள் எங்கோ நிலைக்க, பாருங்க இன்னைக்கு கிருஷ்ணாஷ்டமி, மீ காலையிலேருந்து என்கிட்ட பேசவே இல்லை, இந்நேரம் வீடு ஜே ஜேன்னு இருக்கும், மீ நிறைய ஸ்வீட்ஸு ஸ்நாக்ஸு பண்ணிகிட்ருப்பாங்க, மன இன்ட்டியில் கிருஷ்ணபாதம் வரைகிறது என் டாஸ்க், நான் என் தம்பி ஹரி தான் எங்கள் வீட்டு கிருஷ்ணான்னு சொல்லி அவனை ரைஸ் ஃப்ளோர் கரைச்சி வச்ச பாத்திரத்தில் கால் வைக்க வச்சு நடக்க வைப்பேன். என் ஏரியாவில் இருக்கிற எல்லா குட்டீஸும் கிருஷ்ணா ராதா போல் ட்ரெஸ் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. பாட்டு டான்ஸுன்னு எவ்வளோ ஜாலியாக இருக்கும். ம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என்று சிறு குரலில் சொல்ல, அதுக்கு என்ன பாப்பா, உனக்கு என்ன பலாரம் வேணும்னு சொல்லு, நான் ரெடி பண்ணி தரேன், நாம் இங்கே கொண்டாடுவோம். சின்ன பசங்க கண்ணன் ராதை ட்ரெஸ் பண்ணணுமா, இதோ இங்கே இருக்க எல்லாருக்கும் மாட்டி விட்டுருவோம் எனவும் அனைவரும் அதிர்ச்சியாகி பார்த்தனர். ஒரு அஞ்சலி பாப்பான்னு நினச்சா ஊரில் நிறைய இருக்கும் போலவே என்று ரோஹித் முணு முணங்கினான். ஆ, என்ன முணங்குறீங்க தம்பி என கூர்மையாய் பார்த்து கேட்டார் செண்பகா. ஒன்றுமில்ல, நடத்துங்க என்பது போல கையையும் தலையையும் அசைக்கவும் அவனை சந்தேகமாக பார்த்துவிட்டு திரும்பியவர், இவங்க வராட்டி விடுவாப்பா, நம்ம மீனா பசங்க என் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வர்றோம், சின்னவர் இதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார், சும்மா சமாளிச்சிடலாம் என்ன. வாவ், குட்டீஸ் கூப்பிட்டு வரீங்களா, ஜாலி ஜாலி என்றவள் தயங்கி, ஆனால் அக்கா நான் ஏதோ யோசிச்சு என்னவோ சொன்னேன், நீங்கள் ஏன் சிரமப்படுறீங்க என இழுத்தாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாப்பா, நீங்கள் எல்லாம் ஓஞ்சு போய் இருக்கிறது பார்த்து மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. வீட்டில் சாமி கும்பிட்றதானே, வா பண்ணிடலாம் என்று தயாராக மது, அதுக்கு கிருஷ்ணா ஸ்டாச்சு ஸ்டாச்சுனா என யோசிக்கவும் தீபிகா சிலை என்றாள். ஆ அது வேணுமே என சிலையா என்று யோசித்தவர் இரு வாரேன் என்று மாடிக்கு ஏறியவர் ஒரு பெரிய படத்தை எடுத்துக்கொண்டு இறங்கி வந்தார். தூசியை துடைத்து திருப்பி காட்ட கண்ணன் கார்மேக வண்ணன் அடர்ந்த மதுவன காட்டிற்குள் குழலூதி நிற்க அவனைச் சூழ்ந்து ஆவினங்களும் மான்களும் மயில்களும் குயில்களும் ஆவலாக அவனையே காதலாக பார்த்து கொண்டிருந்தன. கண்கள் விரிய பார்த்தவள், வாவ் ఎంతో అందమైన చిత్ర, ஓ தேவுடா నా பிரேமி என்று உதட்டில் கைகளை முத்தமிட்டு அனுப்பியவள் உற்று நோக்கி, வரைஞ்ச சித்திரம் போல இருக்கு இது எனவும், ஆ ஆமா இது சின்னவர் வரைஞ்சது எனவும் இதயம் குலுங்க வாயில் கை வைத்து நின்றவள், ந அவர் வரைஞ்சதா, அவர் சித்திரமெல்லாம் வரைவாரா என திகைப்பாய் கேட்க, ஆமா வீடு முழுக்க அவர் வரைஞ்சது தான். அவர் கோவமாக இருந்தால் ஒன்று ஹார்மோனிய பொட்டியில் தட்டுவார், இல்லை ரூம் உள்ளார போய் உட்காந்து வரைய ஆரம்பிச்சிடுவார். இது அவர் வரைஞ்சி அஞ்சாறு வருஷம் இருக்கும். மாடியில் ஒரு ரூமில் மாட்டி இருந்தது. நீ கேட்டதும் ஞாபகம் வந்து எடுத்துகிட்டு வந்தேன் என தீபிகா, அருண், ஹசீனா, விஷ்ணு அனைவரும் ஆர்வமாய் பார்த்தனர். அமேசிங் என்று சொன்ன விஷ்ணு, தலை நிறையா டேலண்ட்ஸை ஒளிச்சு வச்சிருக்காரு என்று சொல்ல, ம் சின்னதுலேருந்தே ரொம்ப சூட்டிக, துருதுருப்பு, தாய் தகப்பன் கூட பிறந்ததுன்னு யாரும் இல்லை. பெரியய்யா அவரே அறுபது வயசுக்காரரு, அணைக்க அடைக்க ஆறுமில்லா பிள்ளை, கோவக்காரர் வேற, பள்ளிக்கூடத்துலேயும் அடிக்கடி பிரச்சனை தான். ராசையா ஏதும் பிரச்சனைனா தான் வருவார். அதுவும் நான் வேலைக்கு வந்த புதுசில் ஒரு பெரிய தகராறு. இவர் ஒரு பாடம் படிப்பேன்னு சொல்ல வம்படியாக வேற பாடத்தில் சேர்த்து விட்டார். ஒரே வருஷம் கூட படிக்கிற பயல்களை அடித்து போட்டு இங்கே வந்துட்டார் என மது, சும்மா அடித்தார் அடித்தாருன்னு சொல்லாதீங்க, அவர் அடித்தா ஒரு நியாயமான காரணம் இருக்கும் செம்பாக்கா என்று சொல்லவும் அவளை திரும்பி பார்த்தவர் அவளின் முகத்தில் தெரிந்த சிறு கோபபாவம் கண்டு தலையசைத்து, ஆ அதென்னவோ சரிதான் பாப்பா, ஆனால் கையை ஓங்கிட்டார்னா எதிரில் இருக்கவன் செத்தான். இப்போ ரொம்ப குறைச்சிட்டாரு. எங்கள் பெரிய ராசையா இப்படி வரைகிறது, ஹார்மோனியை வாசிக்கிறது, தவம் பண்ணுறதுன்னு பழக்கி விட்டதாலே என்றவர். சரி பாப்பா, நீங்கள் இந்த படத்தை வச்சு சாமி கும்பிட ரெடி பண்ணுங்க, நான் பலாரம் பண்ணுறேன் என. அக்கா சிரமப்படாதீங்க, நான் பாயசம் பண்ணுறேன், நீங்கள் இன்னும் டின்னர் வேற ரெடி பண்ணணும்ல அதனால என்ன, ரெண்டு நாளாக நீங்கள் யாரும் சரியாக சாப்பிடலை, இன்னைக்கு உங்கள் கிருஷ்ணனுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, செஞ்சு வச்சு நம்ம தானே சாப்பிட போகிறோம் என கண்ணடித்தவாறு சொல்ல முறுவலித்தவள், பால் பாயசம் பட்டர் முறுக்கு பண்ணலாமா என கேட்க, இவ்வளோதானே, இதோ அரை மணியில் பண்ணித்தாரேன் வாங்க, சின்ன புள்ள போல கண்ணை கலங்கிக்கிட்டு என நிஜமாகவே கண் கலங்கிய மது, நீங்கள் அவருக்கு சின்ன வயசுலேயே இங்கே வந்து இப்படி இருந்து அவரை வளர்த்திருக்கலாம்ல என அவளை உற்று பார்த்தவர், அப்போ நானும் ரொம்ப சின்ன பொண்ணு தான் பாப்பா, பெரியவரும் சரி சின்னவரும் சரி ஆம்பளைங்களை தான் பேலஸ் உள்ள சேர்ப்பாங்க என. அப்போது அங்கே வந்த தீபிகா, ஓகே மது எழுந்துரு, நான் சோழி கொணர்ந்திருக்கேன், நீயும் ஏதும் எடுத்து வந்திருப்பேல்ல என்ன? ம், இங்கே ஒரு முருகன் கோவில் இருக்கே, அது போக சொல்லி மீ லெஹங்கா ஒன்று வச்சாங்க எனவும், ஓகே எல்லாரும் ட்ரெடிஷ்னல் வேர்ஸ் போடலாம், இப்படி டல்லாக இருந்து என்னவோ போல இருக்கு, இது ஃபெஸ்டிவல், இந்நேரம் நல்லது, நாம் கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணலாம் என்று தீபிகா அவளின் கைப்பற்றி கூட்டிச் சென்றாள். ஒரே காரில் திரும்பிக் கொண்டு இருந்தார்கள் கருண்சாகரனும் உதயசாகரனும். மலர்ந்த புன்னகையுடன் அமர்ந்திருந்த உதயன் எப்போதும் போல முகத்தில் எந்த பாவமும் இன்றி வாகனம் செலுத்தும் தம்பியை கண்டு, இப்போ கூட சிரிக்க மாட்டியா என அவனோ கேரை மாற்றியவாறு, இதை முன்பே செய்திருக்கலாம் அவர் இருக்கும்போதே எனவும், சரி அது அதுக்குன்னு ஒரு நேரம் வரணும்ல, அப்பாவும் இப்போதான் நாம் ஏதும் சொன்னாலும் காது கொடுத்து கேட்கிறார் என திரும்பி சகோதரனை பார்த்தவன், எப்பவும் மிரட்டிக்கிட்டே இருந்தா உனக்கு எரிச்சலாக வரலையா என கேட்க புன்னகைத்தவன், பழகிடுச்சு எனவும் தலையசைத்த சின்னவனை கண்டு, அவருக்கும் நான் மட்டும்தானே, உன் மேலே காட்ட முடியாத பாசம் கோபம் எல்லாம் என்கிட்ட தான் காட்டுவார், எல்லாம் டபுள், சொத்து கவனிப்பு அடி உதை எல்லாம் <laughs> என்றவன் சிரித்து, சின்ன வயசில் அதெல்லாம் புரியாது, நீ இங்கே சுகமாக தனிக்காட்டு ராஜாவா தாத்தாட்ட இருக்கிற போல தோணும், தாத்தா அவர் உன்னை திட்ட கூட மாட்டார், ரொம்ப செல்லம், நீ கேட்கறதெல்லாம் கிடைக்கும் உனக்கு எனவும் சிறு முறுவலுடன் வாகனத்தை வளைத்து திருப்பியவன், இக்கரைக்கு அக்கறை பச்சை எனவும், இருக்கலாம், ஆனால் நம்ம அப்பா ரொம்ப கேரிங், ரொம்ப பாசம், என்ன அவர் கைக்குள்ளே வச்சுக்க நினைப்பார், அவரை மீறி ஏதும் பண்ணால் பிடிக்காது எனவும், அது சரி, அவர் மட்டும் அவர் அப்பா மீறி போவார், நீ பண்ணக்கூடாதா எனவும், <laughs> அவர் நியாயம் அதுதான், ஆனால் அவருக்கு எல்லார் மேலேயும் ரொம்ப பாசம் உண்டு, தாத்தா அம்மா அம்மாண்ணா ரொம்ப இஷ்டம். ஏன் கருண் நீ அம்மா ஃபோட்டோ பார்த்துருக்கியா என இல்லை என்பதாய் தலையசைத்து, சின்ன வயசில் ஒரு தடவை சென்னை வந்தப்ப அங்கே வீட்டில் பார்த்தது என அமைதியாக இருந்தவன், ஆ நீ டாக்குமெண்ட்ஸ் சைன் பண்ண சென்னை வர வேண்டியது இருக்கும், ஆமாம் இன்னைக்கு கேஎஸ் கார்டன்ஸ் பேர் மாற்றினா போல எனவும் ம் என்றவன், சரி அப்பாவை ஏன் வர சொன்ன, பொண்ணு பார்க்கவா என குறும்பாய் கேட்க, அவர் ஏன் பொண்ணு பார்க்கணும், மருமகளை வந்து பார்த்தா போதும் எனவும், அட என்ன சொல்கிற, அவர் வருங்குள்ள மருமகளாக்கிட போறியா எனவும் தமையனின் விரிந்த சிரிப்பை கண்டு, என்ன ஏதோ விவகாரமாக கேட்கிற போல இருக்கே, ஒரு அவார்டு கொடுக்குறாங்க, அது வாங்குகிற ஃபங்க்ஷன், ரெண்டாவது பிள்ளை எதுக்கும் ஆகாமல் போயிட்டான்னு தாத்தாவை திட்டினார்ல, அதான் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்துட்டு அவர் கையாலேயே அதை வாங்கட்டும்னு. என்ன என்ன அவார்டு என ஆச்சரியமாக கேட்டான் உதயன். அது விவசாயத்திற்காக ஜப்பான் கொடுக்குற அவார்டு வித் கேஷ் கிஃப்ட் என்றவாறு தன் அலைபேசியின் இமெயிலை காட்ட, the ministry of agriculture forestry and fisheries of Japan and Japan international research centre for agricultural sciences லிருந்து பல லட்சம் பெருமானமுள்ள கௌரவ விருது ராஜசேகரனின் மகனான கருண் சாகரனிற்கு. படித்த உதயன் கண்கள் விரிய மனம் உண்மையாய் மகிழ தம்பியின் தோளை தட்டி, ஹேய் கிரேட், ரொம்ப ரொம்ப சந்தோஷம், அப்பாக்கும் பெருமை என்ன, ம் நீ அந்த பூர்வீக நிலங்கள் என்ன பண்ண போற என்ன? அதை விற்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன் கருண் என்றவன் சின்னவனின் முகம் இறுகுவது கண்டு, இது இங்கே போல இல்லை கருண், அது சுத்தமாக தண்ணி வசதி இல்லாத இடம், ஏதும் முளைக்க லாய்க்கில்லாததாத புறம்போக்கு போல மாறிடுச்சு எனவும், அரேபியாவில் பாலைவனத்திலேயே க்ரீன் பார்க் கட்டுறாங்க, பயிர் பண்ணுறாங்க, நம்மால் முடியாதா? வாட்டர் மேனேஜ்மெண்ட் சரியாக பண்ணால் போதும், இதை பற்றி தெரிஞ்ச நிறைய ஆட்கள் இருக்காங்க, நான் அறிமுகம் பண்ணுறேன், அண்டு கேசி சார்கிட்ட கேட்டால் உனக்கு நிறைய யோசனைகள் கிடைக்கும் எனவும், ஓ உனக்கு இப்போ கெஸ்ட் ஹவுஸ் போகணும், அதுக்கு நான் சாக்கா எனவும் முறுவலித்த தம்பியை ஆசையாக பார்த்தவன், மதுவை பார்க்க போகணும்னு டைரக்டாக கேளேன் எனவும் அதே முறுவலுடன் சகோதரனை ஒரு பார்வை பார்த்து சாலை பொறுமை திரும்பியவன், அவளை பார்க்கணுன்னா நேராக போய் தோளில் தூக்கி போட்டுட்டு கார்டன் போயிடுவேன், அதுக்கு நீ எதுக்கு துணைக்கி எனவும் அதிர்ந்து, டே காட்டுப்பயலே இவ்வளோ வேகம் ஏண்டா, பாவண்டாது, இவ்வளோ எல்லாம் தாங்காது எனவும், அவ தாங்கலைன்னா நான் தாங்கிட்டு போகிறேன் என்று சொன்னவனின் கண்களில் முகத்தில் வந்த சிரிப்பில் குறும்பினையும் காதலையும் கண்ணெறைய பார்த்தவன், உன்னை இப்படி பார்க்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, ஆனால் கோபத்தை குறைச்சிக்கோ, முடிஞ்சா விட்டுரு என மெதுவாய் சொல்ல, ரௌத்திரம் பழகுன்னு பாரதி சொல்லியிருக்கார், கோபப்பட வேண்டிய நேரத்தில் இடத்துல கோபப்பட்டு தான் ஆகணும் என கருண் சொல்லவும், அது சரி, ஆனால் வீட்டில் எப்பயும் காட்டிடாதே என்றான். எங்க முறைச்சாலே மூணு மணி நேரம் பக்கத்திலே வரமாட்டா போல என முணங்கவும், என்ன என்னடா முணங்குற?
என்று தமையன் கேட்க சிரித்தவன், ஆமாம் என்ன சந்தடி சாக்கில் காட்டு பயலே டா டே என்னெல்லாம் தூள் பறக்குது என தோளில் தட்டியவன், ம் பழகிக்கோ, அதுபோல் நிறைய அடி வாங்கவும் வேண்டியிருக்கும், அதுக்கும் மனசை தயார் பண்ணி வச்சுக்கோ எனவும், அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், லீனா சகாயம் பற்றி உங்கள் அப்பாட்ட சொல்லிட்டியா என்ன? வாட் என்று அதிர்ந்தவன், ஏன் ஏன் நீ மட்டும் ஏஞ்சல் போல பொண்ணு, எனக்கு குட்டிச்சாத்தானா என்ன என்று சிரித்தவன், நீயும் நானும் தான் ஏஞ்சல்ட்டு இருக்கிறோம், கூட இருக்க ஆட்கள் எல்லாரும் மந்தி அஞ்சலி பாப்பா குட்டிச்சாத்தான்னு தான் கூப்பிடுறாங்க என, அது சும்மாடா, அவளுக்கு ஒன்றுன்னா எல்லாரும் பதறுவாங்க, எல்லாரையும் அன்பால் கட்டி போட்டிருக்கா அவ என்று சொன்னவன் இதழ்களில் புன்னகை. வஷி என வாய்க்குள் முணுமுணுத்தவன் வளைத்து திருப்ப, என்ன திருப்பிட்ட, பேலஸ் போகலையா எனவும், சும்மா இருந்தவனை கிளப்பி விட்டுட்டு கெஸ்ட் ஹவுஸ் போயிட்டு போகலாம் என, ம் நீ நடத்து ராசா நடத்து என்று சிரித்தான் உதயன். கெஸ்ட் ஹவுஸ் வாசலில் அழகிய கோலம் கண்ணை பறிக்க உள்ளே இருந்து மிதமான புகையுடன் நெய்மணம். என்னடா கெஸ்ட் ஹவுஸ் கோயில் போல மணக்குது என்றவாறு உதயன் இறங்க, கோலத்திலிருந்து ஏதோ எட்டு எட்டாய் போட்டு கோடுகள் விரல்கள் போல வரையப்பட்டு இருக்க, யாருடைய அலைபேசியிலிருந்தோ பாடல் உரக்க ஒலித்து கொண்டிருந்தது. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா. அதனுடனே இணைந்து மெல்லிய குரலில் தப்பும் தவறுமாய் தடுமாற்றத்துடன் பாடியவாறே குனிந்து பாதம் வரைந்து கொண்டிருந்தாள் மதுவர்ஷினி. வெண்ணிற லெஹங்காவில் எந்த நகையும் ஒப்பனையும் இன்றி தூக்கி உச்சியில் முடியப்பட்ட கூந்தல் கொண்டையாய் இருக்க, ஆங்காங்கே சிலும்பிய முடிக்கற்றைகள் காதோரமாய் விரிந்து கிடக்க, மேலாடையாக வேண்டிய தாவணி ஒருபுறமாய் கிடக்க பாடியபடியே வரைந்து கொண்டிருந்தாள். ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் சீதாராம் ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் என்றவாறு நிமிர்ந்தவள் வாயிலில் நின்ற கிருஷ்ண பலராமனைக் கண்டு வாய் மூடிக்கொள்ள எழுந்து திருதிருவென விழித்தவள் ஓடி சமையலறைக்குள் சென்று மறைந்தாள்.